வணக்கம். இந்த வீடியோவில் பிறப்பு சான்றிதழ் பற்றிய ஒரு முக்கியமான செய்தி வெளியீடு பற்றி பார்க்க போகிறோம். இந்த செய்தி வெளியீடு வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய செய்தி வெளியீடு. மற்ற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்த செய்தி வெளியீடு வந்து பொருந்தும் தான். நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துவிட்டு சம்பந்தப்பட்ட உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட அலுவலகங்கள் சென்று விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இங்கே பாருங்க, செய்தி வெளியீட்டு நாள் வந்து ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பிறப்பு சான்றிதழில் குழந்தையின் பெயர் பதிவு செய்திட முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கால அவகாசம் நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது என மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தகவல். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய செய்தி வெளியீடு இது. மற்ற மாவட்டத்தில் இருக்கவங்க சம்பந்தப்பட்ட அலுவலகங்கள் சென்று விவரங்களை கேட்கலாம். பிறக்கும் குழந்தைகளுக்கு பிறப்பு பதிவு குழந்தையின் முதல் உரிமை, பிறப்பு சான்றிதழ் குழந்தையின் சட்டப்பூர்வ குடியுரிமைக்கான சான்று. குழந்தை பிறந்த இருபத்தி ஓரு நாட்களுக்குள் பதிவு செய்து இலவச பிறப்பு சான்றிதழ் பெற பிறப்பு இறப்பு பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வழிவகை செய்கிறது. பிறப்பு சான்றிதழில் குழந்தையின் பெயரை பதிவு செய்தால் மட்டுமே அது முழுமையான சான்றிதழ் ஆகும். பிறப்பு சான்றிதழ் குழந்தை பள்ளியில் சேர வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டுநர் உரிமம் பெற பாஸ்போர்ட், விசா உரிமம், அயல் நாட்டில் குடியுரிமை பெற இன்றியமையாத ஆவணமாக உள்ளது. ஒரு குழந்தையின் பிறப்பு பெயரின்றி பதிவு செய்யப்பட்டிருப்பின் அக்குழந்தையின் பிறப்பு பதிவு செய்யப்பட்ட நாளிலிருந்து பனிரெண்டு மாதத்திற்குள் குழந்தையின் பெற்றோர் அல்லது காப்பாளர் எழுத்து வடிவிலான உறுதிமொழியை சம்பந்தப்பட்ட பிறப்பு இறப்பு பதிவாளரிடம் அளித்து எவ்வித கட்டணமும் இன்றி பெயர் பதிவு செய்திடலாம். பனிரெண்டு மாதங்களுக்கு பின் பதினைந்து வருடங்களுக்குள் ரூபாய் இருநூறு தாமத கட்டணம் செலுத்தி குழந்தையின் பெயரினை பதிவு செய்திடலாம். பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல் குழந்தையின் பெயரை பதிவு செய்ய இயலாது. இந்திய தலைமை பிறப்பு இறப்பு பதிவாளரின் அறிவுரைப்படி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்துக்கு முன்னர் பதிவு செய்யப்பட்டுள்ள பிறப்புகளுக்கும் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்துக்கு பிறகு பதினைந்து ஆண்டுகள் கடந்த பிறப்பு பதிவுகளுக்கும் குழந்தையின் பெயர் வைத்து பிறப்பு சான்று பெற முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. பிறப்பு பதிவு செய்யப்பட்டுள்ள நகராட்சி, மாநகராட்சி அல்லது சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர், பேரூராட்சி அலுவலரிடம் உரிய ஆதாரங்களுடன் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் சர்டிபிகேட், டிரைவிங் லைசன்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கொள்ளுங்க. இவ்வாறான கால அவகாச நீட்டிப்பு இனிவரும் காலங்களில் வழங்கிட இயலாது என இந்திய தலைமை பிறப்பு இறப்பு பதிவாளரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு பிறப்பு சான்றிதழ் பெற்றிடுமாறு கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்களுக்கு இந்த செய்தி வெளியீடு மூலமாக சொல்லியிருக்காங்க.